எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழீழ மக்களே, வணக்கம். உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அறிக்கை. உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிறந்துள்ள 2025ஆம் ஆண்டு உங்கள் அனைவரது வாழ்விலும் மனமகிழ்ச்சியையும் அமைதியையும் எமக்கு கிடைக்க வேண்டிய நீதியையும் கொண்டு வந்து போரினால் சிதறுண்டு கிடக்கும் எம் வாழ்வையும் மண்ணையும் புதுப்பொலிவுடன் திகழ வழி அமைக்க வேண்டும் என்பதே எமது பேரவாவும் எதிர்பார்ப்புமாகும். இன்று வாரிசு அரசியலையும் மரபுவாத அரசியலையும் புறத்தொதுக்கி சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் அனுர அரசை ஆட்சி பீடத்தில் ஏற்றி அழகு பார்த்துள்ளார்கள். அதற்கு காரணம் அனுர அரசின் மீது கொண்டுள்ள நம்பிக்கைதான். அதனால் தான் அனுர அலை அடித்துக் கொண்டுள்ளது. எல்லா ஆட்சியாளர்களைப் போன்று அனுர அரசும் தமிழ் மக்களின் நியாயமான உரிமைகளை புறந்தள்ளிவிட்டு தன் ஆட்சி அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என எண்ணிக்கொண்டு இருந்தால் அது நீதிக்கு புறம்பானது. எனவே அனுர அரசு நாம் இவ்வரசின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை கட்டி எழுப்பவும் எல்லோரும் இம்மண்ணில் சம உரிமையுடன் வாழ தகுதி உடையவர்கள் என்பதை வலியுறுத்தவும் எங்களின் முதல் நம்பிக்கையாக தமிழ் அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்து தனது நல்லெண்ணத்தை வெளிப்படுத்த வேண்டும். நான்கு சுவர்களுக்குள் தம் இளமை காலத்தை தொலைத்து உறவுகளை பிரிந்து இருட்டு வாழ்க்கையையும் தனிமையையும் வெறுமையுமாக வெளி உலகத்தை எப்போது பார்ப்போம் என்ற ஏக்கங்களோடு கண்களில் கண்ணீரும் பெருமூச்சுமாக விடுதலையின்றி 15-20 ஆண்டுகளாக சிறைச்சாலைக்குள் அடைபட்டு கிடக்கும் எங்கள் இரத்த உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்து எமக்கு இவ்வரசாங்கம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும்.
தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்படுகின்ற நீதியாகும். நாம் நீதி மறுக்கப்பட்டவர்களாக இல்லாமல் எங்களின் உடன்பிறப்புகளான தமிழ் அரசியல் கைதிகள் சுதந்திர காற்றை சுவாசித்து மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்வை வாழ அனுர அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்விடயம் அவர்களின் தேர்தல் வாக்குறுதியாகுமாகும். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை விரைவுபடுத்த நாம் அனைவரும் கட்சி மத வேறுபாடு மறந்து குரல் கொடுப்போம், கரம் சேர்ப்போம். ஒற்றுமையே பலம்.